இதய நாடியாக விளங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மேடையில் வரவேற்புரை வழங்குவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளுக்கு திட்டப்பணிகளுக்கு தொடங்கி வைத்து பயனாளிகள் மாவட்ட சார்பாக மற்றும் மாவட்ட நிர்வாக சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செம்மொழி பூங்கா மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் வண்டிப்புதூரில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருவதை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இவ்விழா
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர். அடுத்தபடியாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர்
திராவிட மாடல் ஆட்சியில், மாண்பு முதலமைச்சர்களுடைய பொற்கால ஆட்சியில் அரசுடைய நலத்திட்டங்களை பெற வருகை தருகின்ற உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடு வருக வருக என்று அன்போடு வரவேற்று, கோவை மாவட்டம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய நெஞ்சத்திலும், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவருடைய இதயத்திலும் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற மாவட்டம் கோவை மாவட்டம். பொதுவாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தேர்தல் களம் என்று சொன்னால் தனக்கு வாக்களித்த மக்களை முதலில் பார்த்து அவர்களுக்கான அரசு நலத்திட்டங்களை வழங்கலாம் என்பது அரசியல். ஆனால் வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் 234 தொகுதிகளுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சேர வளர்ச்சி திட்டங்களை கொண்டு சேர்க்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு, அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும்.
துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மைதானம் அமைப்பு மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகள், புதிய நவீன தானியங்கி பன்னீர் ஆலை தொடர்பான
அருகாமையில் உள்ள மாவட்டங்களான நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, கரூர் மற்றும் தர்மபுரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகப்படியான இளம் ஹாக்கி வீரர்கள் உள்ளனர். ஆனால் இந்த பகுதியில் ஹாக்கி மைதானம் இல்லாத காரணத்தினால் அபரிமிதமான திறமைகள் இருந்தும் போதிய பயிற்சி இல்லாமல் ஹாக்கி வீரர்களால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாமல் உலக
நான் 7 வருஷமாக ஹாக்கி விளாட்றேன். என்னோட எய்மே இந்தியாவுக்கு விளாடணும் தான். அதுக்கேற்ற கோர்ட்டும் இல்லை, கிரவுண்டும் இல்லை. 7 வருஷமாக நான் ஃபுட்பால் கோர்ட்லேயும் பண்ண முடியல. வர செலெக்ஷனும் ஒழுங்காக போய் அட்டன் பண்ண முடியல. ஆஸ்ட்ரோ டர்ஃப் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்டேட் வரைக்கும் போகிறது, இன்னும் நான் நேஷ்னல்ஸு, இந்தியா, ஆல் இந்தியா அந்த மாதிரி டோர்னமெண்ட் எல்லாம் அட்டன் பண்ணலாம். நல்லா பார்ட்டிசிபேஷன் கிடைக்கும்.
மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஆகியோரின் உத்தரவின் பேரில் ஹாக்கி வீரர்கள் பயன்பெறும் வகையில் அவர்கள் தொடர்ச்சியான பயிற்சிகள் மேற்கொண்டு உலக அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்று சாதனை படைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்க
இல்லா வீட்டுமனை பட்டாவை பெற்றுக் கொள்கிறார்கள். அவரை தொடர்ந்து முருகம்மாள் அவர்களை விலையில்லா வீட்டுமனை பட்டாவை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். திருமதி முருகம்மா அவர்கள் விலையில்லா வீட்டுமனையை பெற்றுக் கொள்கிறார்கள். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பாக கலைஞர் கைவினை திட்டம் அழகு கலைஞரி அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக கலைஞரின் கனவு இல்லம் வீடு, கலைஞரின் கனவு இல்லம் தரப்படுகிறது. தற்போது வீடு மாதிரியினை பெற்றுக் கொள்கிறார்கள். அவரை வீட்டிற்கான ஆணையை பெற்றுக் கொள்கிறார் சித்ரா அவர்கள். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சார்பில் திருமண உதவித்தொகையை முதலமைச்சர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார அதிகாரம் அளித்து வளம் உண்டாக்க தொழில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் அடையாள அட்டை உறுப்பினரும் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நல வாரியம் அட்டையை பெற்று.
இன்றைக்கு கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 25,000 பயனாளிகளுக்கு 240 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, சுமார் 113 கோடி அளவில் பணி நிறைவுற்ற பணி திட்டங்களை தொடங்கி வைப்பது, அதே போல மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ரூபாய் 9 கோடி மதிப்பில் செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானம் மற்றும் 8 கோடி மதிப்பீட்டில் மாணவர்கள் தங்கி பயிற்சி பெற ஹாஸ்டல் வசதி மற்றும் 2 மினி ஸ்டேடியம் அறிவிக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் துவங்கப்பட்டு உள்ளன. புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது என்று இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். குறிப்பாக சுமார் 2250 குழுக்களுக்கு, சுய உதவி குழுக்களுக்கு சகோதரிகளுக்கு 15 கோடி ரூபாய் அளவில் வங்கி கடன் இணைப்புகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல 220 குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாவையும் இந்த மேடையிலே வழங்க இருக்கின்றோம். கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் ஒரு தனி புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியும் உத்வேகமும் உற்சாகமும் இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மீண்டும் வந்திருக்கின்றது. நம்முடைய தலைவர் தலைமையிலான, முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு என்றாலே எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் அர்த்தம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், விளையாட்டு வீரர்கள் வந்திருக்கிறீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசுக்கு என்றைக்குமே பக்கபலமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், மகளிர் ஆயிரக்கணக்கில் இங்க வந்திருக்கிறீங்க. இப்படி சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்புக்கும் அவர்களுடைய தேவை அறிந்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றுவதுதான், செயல்படுத்துவதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதனால்தான் நம்முடைய அரசுடைய திட்டங்கள் உங்கள் மத்தியில மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொன்னால் மகளிருக்கான திட்டங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு மகளிருக்கான விடியல் பயணம் திட்டத்திற்கான அந்த கையெழுத்து தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து. இதன் கீழே இன்றைக்கு வரைக்கும் சுமார் 700 கோடி பயணங்களை மகளிர் கட்டணம் இல்லாமல் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி படிக்கின்ற சுமார் 3.5 லட்சம் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 3,50,000 மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. இது மட்டுமல்ல, மகளிர் காலையில் எழுந்திருச்சு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க சிரமப்படக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இதன் மூலமா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 21 லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு வராங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக ஒரு திட்டம்னா இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் மூலமா ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று முன்தினம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலே அறிவித்திருக்கிறார்கள், ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இதுவரை விண்ணப்பிக்காத மகளிர் வரும் ஜூலை மாதம் முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்ற அந்த அறிவிப்பு சொல்லியிருக்கிறார். ஆகவே விரைவில் இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை கிடைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, மகளிர் சுய குழுக்களுடைய சகோதரிகள் நலனை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு 37,000 கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் உள்ள குழுக்களுக்கு இந்த 4 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 3,800 கோடி ரூபாய் அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் வங்கிக் கடன் இணைப்பை வழங்கியிருக்கிறார். இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் தொகையாக பார்க்கவில்லை. உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற வகையில நம்முடைய சுய குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறீங்க. குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்தில் சுய குழு சகோதரிகளை பொறுத்தவரை ஏற்கனவே பல்வேறு சாதனைகளை செய்து காட்டுகிறீர்கள். அதில் சிலவற்றை மட்டும் இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். கோவை மாவட்டம் காரமடை ஒன்றியத்தில் செயல்பட்டு வருகின்ற ஒரு சுய குழு பேர் பூந்தென்றல் மகளிர் சுய குழு. இந்த குழுவில் உறுப்பினராக இருப்பவர் தங்கை பட்டு செல்வி. இவருடைய கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து விட்டார். தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற போட்டோ ஸ்டுடியோ ஒன்றில் தங்கை பட்டு செல்வி அவர்கள் பணியாற்றி வந்தார், வேலை செஞ்சுட்டு வந்தார். அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் வெறும் 9,000 ரூபாய். அந்த சம்பளம் அவங்க குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லை. இதையடுத்து தன்னுடைய குழுவின் மூலம் வங்கிக் கடன் இணைப்பிற்கு அவர் விண்ணப்பித்தார். மகளிர் சுய குழு மூலமாக வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட கடனாகவும் மானியமாகவும் 6,50,000 ரூபாயை அவர் பெற்றார். இதை கொண்டு அவருடைய பகுதியில சொந்தமாக போட்டோ ஸ்டுடியோ ஒன்றை தங்கை பட்டு செல்வி அவர்கள் தொடங்கி இருக்கின்றார். இதன் மூலம் தங்கை பட்டு செல்வி அவர்கள் இன்றைக்கு மாதம் 30,000 ரூபாய் அளவிற்கு வருமானம் ஈட்டி வருகின்றார். போட்டோ ஸ்டுடியோ வேலைக்கு சென்ற தங்கை பட்டு செல்வி இன்றைக்கு சொந்தமாக போட்டோ ஸ்டுடியோ நடத்தி அவர் 4 பேருக்கு அவர் வேலை போட்டு தருகின்றார். இதுதான் நம்முடைய மகளிர் சுய குழுக்களுடைய வெற்றி. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி. அவருக்கு நம்ம அனைவர் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவரை போலவே ராஜா மகளிர் சுய குழுவை சேர்ந்த சகோதரி சித்ரா, மயில் மகளிர் குழுவை சேர்ந்த சசிகலா போன்றோரும் குழுவினுடைய உதவியின் மூலம் தொழில் முனைவோராக இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றார்கள். ஆண்டுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை லாபம் ஈட்டுகின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மகளிர் சுய குழுவினை சேர்ந்த சகோதரிகள் இன்னும் பல்வேறு உயரங்களை தொட வேண்டும் என்றுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகின்றார். மகளிருக்காக நம்முடைய அரசு செயல்படுத்துகின்ற திட்டங்களால் இன்றைக்கு இந்திய நாட்டிலேயே வேலைக்கு செல்கின்ற மகளிர்ல 43% பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையை தமிழ்நாட்டு மகளிர் படைச்சு வருகிறது. இன்றைய விழாவில் பட்டா வேண்டும் என்ற பல ஆண்டு கோரிக்கையையும் நிறைவேற்றும் வகையில கிட்டத்தட்ட 220 பேருக்கு இந்த மேடையிலே பட்டா வழங்கப்பட இருக்கின்றது. பட்டா என்பது வெறும் ஆவணம் கிடையாது. உங்களுடைய இடத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டப்பூர்வ உரிமை. உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கின்றது. பட்டாக்களை பெற வந்துள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போல இங்க நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க, சகோதரிகள் சகோதரர்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு வாரத்துக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவைகளை அறிவிச்சாங்க. உள்ளாட்சி அமைப்புகள்ல இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன முறையில மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்வதற்கான அந்த சட்ட மசோதாவை சென்ற வாரம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. இதன் மூலம் 13,000 மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல இப்ப புதுசா பொறுப்புக்கு வர இப்படி அனைத்து தரப்பையும் கவனத்தில் கொண்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்துவதால் இன்றைக்கு இந்தியாவிலேயே 9.69% வளர்ச்சியோடு தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களையும் விட முதல் இடத்தில் இருக்கின்றது. இந்த வளர்ச்சி இன்னும் உயர வேண்டும் என்றால் அதற்கு இந்த அரசுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இந்த அரசு என்றைக்கும் உங்களுக்கு மக்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மக்களாகிய நீங்களும் இந்த அரசுக்கு என்றைக்கும் துணை நிற்க வேண்டும், பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே அரசினுடைய திட்டங்களை, சாதனைகளை, பலன்களை, நலத்திட்டங்களை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களிடம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். உங்களுக்காக இந்த அரசும் நம்முடைய முதலமைச்சர்களும் இன்னும் கூடுதலாக உழைக்க தயாராக இருக்கின்றார்கள். இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியை பெற்ற அத்தனை பேருக்கும், நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், அமைச்சர் சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட பயனாளிகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.